கும்பராசி நபர்களுக்கு இந்த வார பலன். கும்பராசி நபர்களை பொறுத்தவரை சுக்கிரன் ஒரு யோக கிரகம், ஒரு நல்ல கிரகம். ஓரளவுக்கு கும்பராசி நபருடைய கஷ்டத்திற்கு கொஞ்சம் நல்ல விதமான சொகுசுத்தன்மை, கஷ்டப்பட்டது பாடுபட்டது ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்னா சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரன் வந்து இந்த மாதம் இந்த வார கணக்கில் கிட்டத்தட்ட ஆறாம் பாவத்துடன் தொடர்பில் வருது. அப்போ இந்த ஆறாம் பாவத்துடன் தொடர்பில் வர்றதுனால கும்பராசி நபர்கள் இந்த நேரத்தில் வந்து உங்களுடைய மூமெண்ட், உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கணும்னாக்கா எல்லாமே வெளிப்படைத்தன்மையாக இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? எல்லாம் வெட்ட வெளிச்சமாக வெளிப்படைத்தன்மையாக அப்படிங்கிற ஒரு கணக்குக்கு வரவே கூடாது. கொஞ்சம் அப்படியே இலைமறைக்காயாக, கொஞ்சம் ரகசியமாக, கொஞ்சம் மூடி மறைக்கப்பட்டு, புரியுதுங்களா? கொஞ்சம் ஓரளவுக்கு ரகசியமாக எந்த ஒரு மூமெண்ட்டும் இருந்துச்சுன்னா இந்த வார கணக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு தோல்விகள்லாம் வராது. இவ்வளோதான். ஸோ ஆறில் போய் சுக்கிரன் போகிறதும் ஆறாம் அதிபதியே இந்த வாரத்தில் ஒரு ஆட்சி பெறக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறதுனால கொஞ்சம் ரகசியமான சில மூமெண்ட்டெல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா பேசுறதுலேருந்து செய்கிறதுலேருந்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நேரடியான ஒரு வெட்ட வெளிச்சமான சூழ்நிலைக்கு நீங்கள் வரக்கூடாது. அப்படி வரும் பட்சத்தில் சில விஷயங்கள் என்ன ஆகுனாக்கா அது நாலு பேர்கிட்ட ஸ்ப்ரெட் ஆகி உங்களுக்கு எதிர்பார்த்தது கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ ரகசிய செயல்பாடுகள் நல்லது. இது இந்த வாரம் ஒரு கணக்கில் வரும், அடுத்த வாரங்கிறது வேறு மாதிரியா மாறலாம். ஸோ அதனால் கும்பராசி நபர்கள் சில நல்ல விஷயங்களையும் அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது இந்த மாதிரியான செயல்பாடுகள் மூலியமாக தான் உங்களுக்கு கிடைக்க வரும். அதற்கு அடுத்த நிலைமையாக ஆன்மீக ரீதியாக சில மன திருப்திகளை பெறுவீங்க. அடுத்ததாக உங்களுடைய வாரிசு பிள்ளைகள் வழி வழியில் அவங்களுடைய விஷயத்தில் சில திருப்பங்கள் திருப்பு முனைகள் இந்த வாரம் நடக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக பொருளாதார அமைப்புகள், கும்பராசி நபருடைய பொருளாதார அமைப்புகள் இந்த வார கணக்கில் கொஞ்சம் சொல்லிக்கிற மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு இந்த வாரம் பரவாயில்ல, கொஞ்சம் பாக்கெட்டில் கொஞ்சம் காசு கிடக்குது, இல்லை பாக்கெட் நினச்சி பணமே வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பொருளாதார அமைப்புகள் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். இறுதியாக வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில், வேலை சம்பள வேலை வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் புதிதாக வேலை தேடுபவர்கள், ஆல்ரெடி வேலையிலேருந்து வே வேலைக்கு மாறக்கூடியவர்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு நல்ல வாரம். வேலை விஷயத்தில் ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகள் இப்படிப்பட்டவங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ அதனால் வேலையை ட்ரை பண்ணுறவங்க, சேஞ்ச் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கிறவங்க, ட்ரான்ஸ்ஃபரு, புதுசாக வேலை தேடுறவங்க, அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேலை தேடக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலையாக அமைய போகுது இந்த வாரம்.